பிளட் எடுக்கிறதுக்காக அவங்களால தலை நிமிர்த்தி அந்த சேர்ல உட்கார கூட முடியல.
அனைவருக்கும் வணக்கம். ரத்தம் நம்ம உயிர் சேனல் என்பது லெபார்டரி சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, iron deficiency anemia, அதாவது இரும்பு சத்து குறைபாடுனால ஏற்படக்கூடிய இரத்த சோகையை என்ன டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வந்து இந்த இரத்த சோகைக்கான அறிகுறிகளோட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது டாக்டர்ஸ் வந்து பொதுவாக ஒரு டெஸ்ட்டை வந்து பரிசோதனைக்காக லேபுக்கு அனுப்புவாங்க. இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின், பிசிவி இப்படிங்கிற டெஸ்டின் மூலமாக இரத்த சோகையாக இருக்காங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஆனால் என்ன விதமான இரத்த சோகையாக இருக்கிறாங்க, எந்த டைப்பான இரத்த சோகையாக இருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா வேற ரெண்டு பரிசோதனைகளை பண்ண வேண்டியது இருக்கும். இந்த பரிசோதனைகளை தான் நம்ம இன்னைக்கு எப்படி வந்து ரிப்போர்ட் வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு வாட்டி வந்து லேபில் ஒரு பேஷண்ட் வந்தாங்க, twenty eight years old lady. அவங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் என்கிற டெஸ்ட்டை வந்து எழுதியிருந்தாங்க. அந்த லேடியால் வந்து பிளட் கலெக்ஷன் சேரில் உட்காரக்கூட முடியாத ஒரு நிலைமைக்கு இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு டயர்டாக தலையை நிமிர்த்தி கூட இருக்க முடியாத அளவுக்கு ஒரு அவ்வளோ ஒரு டயர்ட்னஸாக இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் அந்த லேடிக்கு வந்து பிளட்டை எடுத்துட்டு டெஸ்ட் பண்ணி ஃபைனல் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது த்ரீ மில்லிகிராம் அளவுக்கு தான் ஹீமோக்ளோபின் இருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. நார்மலாக ஒரு பெண்களுக்கு இப்போ வந்து eleven to twelve grams percentage தான் நார்மல் வேல்யூ. ஆனால் குறைந்தது ஒரு டென் கிராமாவது வேணும். அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சமாவது டயர்டு இல்லாமல் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்க முடியும். ஆனால் இந்த த்ரீ கிராமால இந்த த்ரீ கிராம் ஹீமோக்ளோபினால் எப்படி வந்து சர்வை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது எங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இவங்களுக்கு இப்படிப்பட்ட இந்த ஹீமோக்ளோபின் வேல்யூ கம்மியாகும்போது நம்ம வந்து ஓரலாக சாப்பாடு, மெடிசின் இப்படி எடுத்து கூட ஒரு இன்க்ரீஸ் பண்ண முடியாத நிலைமை இருக்கும். இவங்களுக்கு வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிளட் அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் வந்து கொண்டு விடுறதா கூட காணப்படும். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த அதிக சத்துகள் குறைவுனால வரக்கூடியது. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு யூட்ரைன் ப்ளீடிங் ரொம்ப நாளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட காரணங்கள்னால கூட இரும்பு சத்து குறைபாடு நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. அதனால வந்து இப்போ பெண்கள் என்ன பண்ணணும்னா இரும்பு சத்து அதிகம் உள்ள உணவுகளை நாம் வந்து சாப்பாடில் சேர்த்துக்கணும். குறிப்பாக வந்து இந்தியாவிலேயே ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்டி பர்சன்டேஜ் அளவுக்கு இரும்பு சத்து குறைபாடுனால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிறது கூட ஆய்வில் தெரிய வந்திருக்கு. இப்போ நம்ம எப்படி இந்த இரும்பு சத்து குறைபாடு தான் காரணம் அப்படிங்கிறத என்ன டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பெரிஃபரல் ஸ்மியர் டெஸ்ட் அப்படின்னு ஒரு டெஸ்ட்டை எழுதுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிஃபரல் ஸ்மியர் டெஸ்ட் வந்து எப்படி பண்ணணுங்கிறது நம்ம ஏற்கனவே நம்ம இந்த சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். இதை பார்க்கணுங்கிறவங்க நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்கலாம். ஆனாலும் இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு ஆர்பிசியோட மார்ஃபாலஜி தோற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்த்துக்கோங்க. திரும்ப வந்து அப்நார்மல் ஆகும்போது இந்த ஆர்பிசியோட தோற்றம் மார்ஃபாலஜி வந்து என்னென்ன விதங்களில் வந்து உருமாறி இருக்கு அப்படின்னு கூட இதில் பார்த்துக்கலாம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைடில் வந்து இந்த ஆர்பிசியோட சென்ட்ரலில் வந்து ரொம்ப அந்த ஒரு ஒரு ரொம்ப வந்து பேலா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அயன் வந்து கண்டென்ட் இருக்க வேண்டிய இந்த இடம் வந்து பிளாங்கா இருக்குத கூட பார்க்குறீங்க. இதுதான் வந்து ஹைப்போகுரோமிக் ரேஞ்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சென்ட்ரல் பேலர் விரிவடைகிறத தான் வந்து ஹைப்போகுரோமிக் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த பெரிஃபரல் ஸ்மியரில் எப்படிப்பட்ட ரிப்போர்ட் வரும் அப்படிங்கிறத பார்க்கும்போது மைக்ரோசைட்டிக், அதாவது இந்த ஆர்பிசி சிறியதாகிறது, ஹைப்போகுரோமிக் அப்படிங்கும்போது இந்த அயன் கண்டென்ட் கம்மியாகி அது ஒரு ஃபேட் ஆகி இருக்கு, உள்ள இடைவெளி இருக்கு ஆர்பிசிக்குள்ளாடி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ ரிப்போர்ட் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோசைட்டிக் ஹைப்போகுரோமிக் அனீமியா அப்படின்னு ரிப்போர்ட் தருவாங்க. இப்படி ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா இது வந்து இரும்பு சத்து குறைபாடுனால வந்திருக்கக்கூடிய அனீமியா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு லேப்லேருந்து பெரிஃபரல் ஸ்மியர் வழியாக அந்த தோற்றம் மாறுப மாறுபாடுகிறதை நமக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ அயன் டெஃபிஷியன்சியாக இருந்துச்சுன்னா மைக்ரோசைட்டிக் ஹைப்போகுரோமிக் அனீமியா அப்படிங்கிற உருவத்தை வந்து நமக்கு ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இதன் மூலமாக இரும்பு சத்து குறைபாடு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இப்போ அடுத்த டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிசி அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டை பண்ணுவாங்க. இந்த சிபிசி டெஸ்ட்ங்கிறது இந்த பிளட் கவுண்டுக்கான டெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளட் கவுண்டுக்கான டெஸ்ட்டில் ஒரு பதினைந்து பேராமீட்டர்ஸ் பக்கத்தில் வந்து இதில் ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டோட்டல் கவுண்டு, டபிள்யூபிசி கவுண்டு, டபிள்யூபிசியில் total count, differential count, haemoglobin, R B C, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா P C V, absolute eosinophil count, lymph absolute lymphocyte count, absolute neutrophil count, திரும்ப P C V, M C V, M C H, M C H C, R D W, platelet, அடுத்ததாக பிசிடி, அடுத்ததாக இஎஸ்ஆர் அப்படிங்கிற ஒரு பதினைந்து பேராமீட்டர்ஸ் வந்து இந்த blood count C B C complete blood count என்கிறதுல தந்திருப்பாங்க. இதில் குறிப்பாக எந்த டெஸ்ட்டை பார்ப்பாங்க அப்படின்னா பிளட் செல் இண்டிசஸ் என்கிற இந்த P C V, M C V, M C H, M C H C, R D W என்கிற இந்த பிளட் செல் இண்டிசஸை பார்ப்பாங்க. இதில் வந்து நம்ம சிபிசி என்கிறதுல ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு வேல்யூ தந்திருப்பாங்க. இந்த வேல்யூவின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா என்ன டைப் ஆஃப் அனீமியாவாக இருக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக எம்சிவி அப்படிங்கிறதுக்கு ஒரு வேல்யூ தந்திருப்பாங்க. இது வந்து எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நார்மலுன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ பிலோ the eighty ஆகும்போது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி, ஃபிஃப்டி, சிக்ஸ்டி ஃபைவ் இந்த ரேஞ்சில் கூட இருக்கும். அப்படி பார்க்கும்போது இது மைக்ரோசைட்டிக் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். நைன்டிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா மேக்ரோசைட்டிக் அப்படிங்கிறத கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ மைக்ரோசைட் அப்படிங்கிறது, மேக்ரோசைட், மைக்ரோசைட் அப்படிங்கிறது இந்த எம்சிவியால் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்சிஹெச்சுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த தேர்ட்டியில் பிலோ the தேர்ட்டியாக இருந்துச்சுன்னா இந்த அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்குது, அதனால தான் இந்த கலர் வந்து ஃபேடாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அப்போ இந்த பிளட் செல் இண்டிசஸ் என்கிற வேல்யூவின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டைப் ஆஃப் அனீமியா இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். குறிப்பாக இந்த இரும்பு சத்து குறைபாடுள்ள அனீமியா தான் அப்படிங்கும்போது இந்த வேல்யூஸ் வந்து கம்மியாக இருக்கிறத நம்ம இதில் பார்க்க முடியும். இப்படி பார்க்கும்போது இது வந்து iron deficiency anemia அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா iron deficiency anemia ஒரு நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி அனீமியாவுக்கு அண்டரில் வரக்கூடிய ஒரு அனீமியா. அதனால வந்து நம்ம இந்த அனீமியாவை peripheral smear and C B C test என்கிற டெஸ்டின் மூலமாக கண்டுபிடிக்கலாம். டைப் ஆஃப் அனீமியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான டெஸ்டாக லெபார்டரியில் பார்க்கப்படுகிற ஒரு டெஸ்டாக காணப்படுது. இந்த டெஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இப்படிப்பட்ட லெபார்டரி டெஸ்ட்டுகளுக்கு இணைந்திருங்கள் ரத்தம் நம் உயிர் சேனலோடு. Okay, bye.